உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தி.மு.க ஆட்சியில் ஒருபோதும் டங்ஸ்டன் திட்டம் வராது என்றும், மக்கள் மீது பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்துள்ளார்.
இப்ப அவங்க என்ன கேட்டாலும் எதுவுமே நம்ம தர முடியாது, தர மாட்டோம். அது வரவே வராதுன்றதுதான் ஜனநாயக நாடு. இப்ப நீ சகோதரன் தனிப்பட்ட முறையில பேசலாம், சகோதரன் பேசலாம், நான் அதுல மாற்று கருத்து இல்லை. வராது என்ற செய்தியை மக்கள் மத்தியில போய் நீ தெளிவுபடுத்தி சொல்லிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நானும் சொல்றேன். முதலமைச்சர் ஒரு காலத்திலையும் மேலூர் பகுதியில டங்ஸ்டன் வரவே வராது. வேற என்ன சொல்லுங்க, என்ன சொல்றீங்கனாலும் அதை கேட்டுக்கிறோம். அவங்க தற்காலிகமா நிறுத்தி வச்சாலும் சரி, நிரந்தரமா நிறுத்தி வச்சாலும் சரி, மக்கள் மத்தியில மக்கள் சக்திக்கு முன்னால் யாரும் அதை வென்றுவிட முடியாது. 5000 மேல கேஸ் போட்டாங்க. மேலூர் பகுதியில் ரூரல்லே 5000 பேர் பேர்ல போட்டிருக்காங்க, அங்க மாநகர்லயும் போட்டிருக்காங்கன்றாங்க. அது சட்டம். ஆனா அதை சரி பண்ணி தர்றோம். முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் உரிமைக்காக போராடி இருக்காங்க. உரிமைக்காக போனதுனால ஆர்வத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும்னு இவங்க ரெண்டு பேரும் எழுதி முதலமைச்சரை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீ ஆனாலும் ரோட்டில் போய் மறிச்சா மரணம் சாரி சட்டத்துல பண்ணக்கூடாது. சட்டத்துல நம்ம போறதுனால அதை நம்ம சரி பண்ணி கொடுங்கன்னாங்க, சரி பண்ணி தரோன்னு இருக்கோம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.